காலையிலேயே நல்ல மழையோட அன்னைக்கு டே சூப்பரா ஸ்டார்ட் ஆச்சு. இந்த கம்பு தோசைக்கு மாவு அரைச்சு வச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது 5 to 6 ஹவர்ஸ்ல நல்லா புளிச்சு வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எனக்கு என்னமோ அன்னைக்கு நைட்டு புளிக்கவே இல்லை. அதனால எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு காலையில நல்லா புளிச்சு வந்திருந்தது. இதுல இட்லி ஊத்தி ட்ரை பண்ணிடுவோமான்னு மைண்ட்ல ஒரு சைடு தோணிட்டே இருந்தது. ஆனா எதுக்கு வம்பு, நம்ம தோசை மாவுன்னு தானே அரைச்சோம், அதுல தோசையே ட்ரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு சுருக்குன்னு ஒரு சட்னி ரெடி பண்ணணும்னு நல்லா காரசாரமா தோசை கூட வச்சு சாப்பிடறதுக்கு டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கணும்னு பூண்டு சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு ஒரு 5-6 வரமிளகாயை ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுலயே நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அப்புறம் அதை விட கொஞ்சம் கம்மியா சின்ன வெங்காயம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, லைட்டா புளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்டா இறக்கும் போது கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிடணும். அவ்வளவுதான். இதை அரைச்சி எடுத்தா சூப்பரான ஒரு பூண்டு சட்னி ரெடி. இந்த கம்பு தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மா அப்படி இருந்தது. எங்க வீட்டுல என்னோட ஹஸ்பண்டும் சரி என்னோட பையனும் சரி தோசை பிரியர்களா, அதனால சரி இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமே ஃபர்ஸ்ட் கம்பு தோசை ட்ரை பண்ணியிருந்தேன். இதுக்கு அடுத்து வெறும் தோசை வெரைட்டியா ட்ரை பண்ணி பாத்திர வேண்டியதுதான். ஃபைனலி கம்பு தோசையோட ரிசல்ட் சூப்பரோ சூப்பர். அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விலாகில பார்க்கலாம். பாய்.